அனைவருக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு அலகு மூணு மற்றும் நாலில் முக்கியமான ஒரு நாற்பத்தஞ்சு வினாவிடைகள் நம்ம பார்க்கலாம். எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? இது நம்ம அந்த நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம், இந்த நாள் மலர் காசு பிறப்பு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ முதல்ல இந்த கேள்விக்கான விடை பார்த்தோம்னா கூவிலம் தேமா மலர். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சிலப்பதிகாரம். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல்? விடை நற்றிணை. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநர் வருவீர் உளிரோ இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல்? விடை குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல்? விடை கொன்றை வேந்தன். காசிக்காண்டம் இந்நூலை எழுதியவர்? விடை அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நறுந்தொகை. சீவலரம் சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர்? விடை அதிவீரராம பாண்டியர். மலைப்படுகடாம் இந்நூலை எழுதியவர்? விடை பெருங்கௌசிகனார். மலைப்படுகடாம் இந்நூலின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? விடை தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்குத் தனித்த இடமுண்டு. சிலம்பு அடைந்திரு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது? விடை சிற்றூர். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் பொருட்டே என்றவர் யார்? விடை திருவள்ளுவர். அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வந்து விடை வேற்றுமை உருபு. காசிக்காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை குறிக்கும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீறியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கின்றது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை இன்மையிலும் விருந்து. விடை இன்மையிலும் விருந்து. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை கலிங்கத்து பரணி.
இந்திரர் அமிழ்தம் இவையதாயினும் இயவதாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே என்னும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்த உணவுப் பொருள்களாக சிறுபாணாற்றுப்படை கூறும் உணவுப் பொருள் எது? விடை குழல் மீன் கறி. அன்று விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து சமைத்து சிவனடியாருக்கு வழங்கியவர்? விடை மாறநாயனார். ஆண்டுதோறும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மூலம் வாழை இலை விருந்து வைக்கும் நாடு? விடை அமெரிக்கா. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாக காசிக்காண்டம் கூறும் ஒழுக்கங்களின் எண்ணிக்கை? விடை ஒன்பது. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. வெற்றி வேற்கை நூலை எழுதியவர்? விடை அதிவீரராம பாண்டியர். முகம்கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி யாகும்தானே என்று கூறும் நூல்? விடை விவேக சிந்தாமணி. உனதருளே பார்ப்பன் அடியனே யாரிடம் யார் கூறியது? விடை இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கின்றது? விடை வானத்தையும் பேரொளியையும். குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகின்றார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகின்றார். இத்தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா பால் வழுவமைதி, இரண்டாவது வந்து திணை வழுவமைதி இருக்கு. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? விடை இலா. இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருள்? விடை வேர்ட்ஸ்மித். மீளா துயிர் மீளா துயர் இத்தொடரில் உள்ள இலக்கண குறிப்பை எழுதுக. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வேர்டு ஸ்மித் என்பதன் பொருள் என்ன? எழுத்தாளி. இலா என்பது ஒரு உரையாடு மென்பொருள் உரையாடு மென்பொருள். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் ஒரு வினாடியில் எத்தனை வாடிக்கையாளர்களிடம் உரையாடும்? விடை பத்தாயிரம். ஜப்பானின் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன்? விடை பெப்பர். சீன பேரரசர் குப்லாய்கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்ட கோவில் சிவன் கோயில். குப்லாய் கான்.
சீன பேரரசர் குப்லாய்கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்ட சிவன் கோயில் யாருடைய காலத்தது? சோழர் காலத்தது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி முதலாயிரத்தில் உள்ளது. முதலாயிரத்தில். பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்று ஐந்து. குலசேகர ஆழ்வாரின் காலம் எட்டாம் நூற்றாண்டு. சங்க இலக்கியங்களில் பண்ணொடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலில் உள்ள எழுபது பாடல்களில் தற்பொழுது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு. இலா என்ற செயற்கை நுண்ணறிவு மென்பொருளை உருவாக்கியது எந்த வங்கியாகும்? பாரத ஸ்டேட் வங்கி. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? பாலக்காடு. பரிபாடலில் விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல என்னும் அடி உள்ள பாடலை இயற்றியவர் யார்? விடை கீரந்தையார். அனைவருக்கும் மிக்க நன்றி.